இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், கரெக்டாக பதினொன்றரை மணி, சரியான வெயில். ஆடி காற்று எங்கே போச்சுன்னே தெரியலை, பயங்கர வெயில் ஆகிட்டு. இந்த மண்வெட்டியை பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே வெயிலுக்கு மின்னும். இந்த பாலிசான இடமா அப்படியே வெயிலுக்கு மினுங்க ஆரம்பிச்சிட்டு நம்மளும் ஓரளவு வெட்டி பார்த்தோம். இதில் ஒரு மூணு தட்டு, அப்புறம் இந்த சைடை ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். இந்த நீரோடையெல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி, அதாவது களை வெட்டலை, நமக்கு செடி பெருசாக வளர்ந்துட்டு இந்த சைடு கீழே இருக்க மண்ணை முதல்ல லைட்டாக அந்த களைகளை ஒரு கொத்து கொத்திட்டு அப்படியே சைடில் வலிச்சு வச்சுருக்கோம். இந்த செடிகள் காய் காய்ச்சாலும் ஆடாமல் இருக்கணும், அதுக்காக தான் காற்று நேரங்களில் தொடர்ந்து பார்க்கலாம். எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. நம்ம அடிக்கடி சொல்லியிருப்போம், நம்ம ரெகுலராக வேலைக்கு போயிடுவோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதனாலும் நம்ம வேலைக்கு போக முடியாது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நமக்கு லீவு தான். அப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயத்தில் நமக்கு சொந்த வேலை ரொம்ப அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய அடிக்கடி சொல்லியிருப்போம். அப்புறம் நம்ம செஞ்சுக்கிட்டும் இருக்கோம் அந்த வேலைகளை ஃபுல்லாகவே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேந்திப்பூ, அப்புறம் வெண்டை, சேமங்கிழங்கு ஒரே வயலில் வச்சுருக்கோம். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதிகமாக, அதாவது இப்போ ஒரு ஒரு மாதமாக ரெஸ்ட்டே இல்லைங்க அளவுக்கு நம்ம தீவிரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். களை எடுக்கிறோம், மருந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய புழு தாக்குதல், அப்படியே நோய்கள் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது குழந்தைய பார்த்த மாதிரி தான் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே ரெண்டு வாட்டி நம்ம களை வெட்டிட்டோம். ஆனாலும் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நீரோடைகள் ஃபுல்லாகவே நீரோடையில் புல் அதிகமாக தழுக்க ஆரம்பிச்சிட்டு, இப்போ நம்ம இதை விட விட்டுறலாம். விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்து கொடுக்க போகிற உரம், இந்த மாதிரியாக ஸ்ப்ரே பண்ணுற மருந்து எல்லாமே என்ன ஆகும்னா அந்த களைச்செடிகள் மூலம் திரும்ப திரும்ப நமக்கு வந்துக்கிட்டு இருக்கும். அதனால் இன்றைக்கி இந்த ஊத்தங்காலை அப்படியே நம்ம மண்வெட்டியால் வலித்து சைடில் அப்படியே வைக்க போகிறோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த செடிகள் இப்போ காற்று ஓவர் அடிக்கனால ஆட்டம் குறையும். அப்புறம் இந்த அடுத்து காட்டுதான் நம்ம செடிகள் வேர் பகுதியில் பார்த்திங்கன்னா காற்றுல ஏற்கனவே நல்ல பயங்கர காற்று அடி காற்று அடிச்சுக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த ஆட்டம் கம்மியாகும். அப்புறம் நம்ம பூ அதிகமாகிட்டுனா பார்த்திங்கன்னா அந்த செடியோட வெயிட்டும் அதிகமாகும். அப்புறம் வெண்டைக்காயும் காட்டுறேன், அதுவும் பார்த்திங்கன்னா காய் நிறைய காய்க்க ஆரம்பிச்சுன்னா அந்த வெயிட்டு தாங்க முடியாமல் கன்று செடிகள்லாம் சாய ஆரம்பிச்சிரும். அதுக்காக தான் மண்ணள்ளி வைக்க போகிறோம். அதை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சிங்கிளாக தான் வீடியோ எடுப்போம். அதனால் நம்ம வேலை பார்க்குறத பெரும்பாலும் காட்ட முடியாது. அந்த பக்கமாக வாழைக்கு வேறு அப்பா தண்ணி பாய்க்க போயிட்டாப்புல. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்த இப்போ பார்த்துக்கிடுங்க, எந்த அளவுக்கு களைப்புல்கள்லாம் நிறைய இருக்குங்கிறதையும். இது நம்ம கேந்திப்பூ. இதை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மயில் நிறைய கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுட்டு, அதனால் இந்த இடம் மாத்திரம் ரொம்ப சுட்டியாக இருக்கும். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம், அதாவது மொட்டு விடுற ஸ்டேஜுக்கு வந்துட்டு நம்ம மொட்டு பூக்களை அடுத்தடுத்த வீடியோக்களில் காட்டுவோம் பறிக்கும்போது. இப்போ நம்ம வெண்டையிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் செடி அதிகமாக வளர்ந்துருக்கு. இங்கே நீரோடியில் நீங்கள் புல்லை பார்க்க முடியும். பொடி பொடி புல் தான் வந்துக்கிட்டு இருக்கு. இதை நம்ம வலிச்சு வைக்கும்போது பார்த்திங்கன்னா அடுத்து பறிக்க நமக்கு சங்கடம் இல்லாமல் இருக்கும். நம்ம கொடுக்க போகிற பறிக்க ஆரம்பித்தாலும் உரம் போடணும். அந்த உரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த புழு புல் வகைகள்லாம் நிறைய சாப்பிட்ரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப வளரக்கூடிய புல், அழியவே செய்யாது. இந்த மாதிரி புல்லுகளை தான் நம்ம அப்படியே வலித்து சைடில் வைக்க போகிறோம். இதுக்கு கூடையில் நம்ம கீரையும் வச்சுருக்கோம். இதெல்லாம் கீரை தண்டுகள். நம்ம வேலையை முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுதேன் இதை வலிக்கிறது எப்படிங்கிறதையும். அப்புறமா பார்த்திங்கன்னா அப்படியே மண்வெட்டி வச்சு கீழே வச்சு இழுக்கணும், அவ்வளோதான். தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா போதும்னு சொல்கிற ஒரே விஷயம் சாப்பாடு தான். அங்கே சாப்பாடு நம்ம வயிறு முட்டிட்டு அப்படின்னா திரும்ப வேண்டாம் போதும் அப்படிங்கிற மாதிரியே சொல்லிடுவோம். யாருமே திரும்ப வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல மாட்டோம். நம்ம விவசாய வீடியோ அதிகம் எடுத்து பண்ணுறதுக்கு இது ஒரு முக்கிய காரணம். ஏன்னா எதுலனாலும் நமக்கு அதிகமாக ஆர்வம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த சாப்பாடு விஷயம் அப்படின்னா அந்த நேரத்துக்கு நம்மளுக்கு சரியாக வயிறு முட்டிட்டு அப்படின்னா போதும் அப்படின்னு எல்லா மனிதர்களாலையும் சொல்லப்படுற ஒரே விஷயம் உணவு தான். அப்போ அந்த உணவுப் பொருளை நம்ம வீடியோ எடுக்கிறோம், உணவுப் பொருளை இப்போ அதாவது விவசாயம் பண்ணுறோம் அப்படிங்கிறதே மிகப்பெரிய சந்தோஷம். இதை பார்த்தீங்கன்னா இவ்வளவு பிரச்சனையிலையும் நமக்கு இப்போ இந்த பூவை சாப்பிட எறும்பு வந்திருக்கு. அந்த பூக்களில் அதாவது அந்த தேன் இருக்கும்ல, அதை சாப்பிட்றதுக்காக எறும்பு வந்திருக்கு. இப்படியா பார்த்தீங்கன்னா நமக்கு நோயும் அதிகமாக வரதான் செய்யும். எல்லாமே வாழ்க்கைனா பல கஷ்டம் இருக்க மாதிரியா விவசாயத்துலேயும் ஆயிரக்கணக்கில் கஷ்டம் இருக்கும். அப்படியே நம்ம தோட்டத்தில் உட்காந்துட்டோம், நம்ம இயற்கையாக காட்டணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்மளாலையும் சமையல் வீடியோ அப்புறம் ரீல்ஸ் இது எல்லாமே பண்ண முடியும். சமையல் வீடியோலாம் பார்த்திங்க அப்படின்னா ஏதோ நமக்கு தெரிஞ்சதையும் அப்புறம் நிறையா கிராமத்து முறையிலையும் கேட்டு செய்ய முடியும். ஆனாலும் எல்லாருக்குமே விவசாயம் பண்ணணும். ஏன்னா நிறைய இப்போ எனக்கு அடுத்து இப்போ எங்கள் அண்ணன் இருக்காப்புல, அவர் கூட விவசாயம் பழகலை, ஃபுல்லாகவே வெளியூரில் தான் வேலை பார்க்காரு. நானும் ஃபுல்லாகவே வெளியூரில் தான் வேலை பார்த்தேன். இப்போ நம்ம விவசாயம் வந்து பண்ண ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் எங்கள் கிராமத்தில் நடக்கிற விவசாயத்தை நல்லா கற்றுக்கிட்டோம். கற்றுக்கிட்டு கொஞ்சம் நஷ்டங்களையும் சந்தித்தோம். இனி வர காலங்களை நஷ்டம் இல்லாமல் பயிர் எப்படி பண்ணணுங்கிறத அந்த நஷ்டம் மூலமாக தான் நமக்கு நிறைய விஷயத்தை கற்றுக்கிட ஆரம்பித்தோம். இப்படியா தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த வருஷமெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும்.
இங்கே இருந்த மேற்க அந்த அந்த தென்னை மரம் தெரியுத வரைக்குமே ஒரு ஒரு ஏக்கருக்கு கொஞ்சம் தான் கம்மி. நம்ம தான் பயிர் வச்சுக்கிட்டு இருக்கோம். இதில் போன வருஷம் பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி சொல்லியிருப்போம், ஒரு ஆயிரம் வாழையை போட்டு வேஸ்ட் பண்ணிட்டோம். ஏன்னா வாழைலாம் கொஞ்சம் ஒரு வருஷ பயிர், நிறைய நமக்கு செலவு அதிகமாகும். அப்போ நமக்கு வேலை மிச்சமாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழையை போட்டு விட்டு போயிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், கேந்திப்பூ, சேமங்கிழங்கு வச்சுருக்கோம். இதெல்லாம் நமக்கு குறைஞ்ச நாட்கள்லேயே வெண்டைக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சாறு நாள்லேயே நம்ம காய் பறிச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது பறி பறிக்கலாம்னு சொல்லிட்டுருக்காங்க. நம்ம பறிக்கிறதையும் உங்கள்கிட்ட காட்டுவோம். ஆனால் மருந்து இந்த மாதிரியான விஷயம் நிறைய நோய் தாக்குதல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட இது வரைக்குமே ஒரு ஆறு மருந்து பக்கம் ஸ்ப்ரே பண்ணிட்டோம். வரத்தான் செய்யும். அதாவது லாபம் இருக்க இடத்துல நிறைய கஷ்டம் இருக்கும். தொடர்ந்து பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம விவசாய வீடியோ நிறைய அப்லோடு பண்ணுவோம். எல்லா நண்பர்களும் நிறைய ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்கள் காக்கநல்லூர் மணிகண்டன் விவசாயி. நம்ம விவசாயி சொல்கிறதுலேயே மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய படித்த நண்பர்கள் கேட்குறாங்க, நம்மளாலையும் விவசாயம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, வேலைகளை விட்டுட்டு வர முடியல நண்பா அப்படிங்காங்க. உண்மை தான். இங்கே நமக்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய ஒரு வரம் கிராமத்தில் இருந்து சொந்த வேலையாக நம்ம விவசாயத்தை எடுத்து பண்ணுறதை தொடர்ந்து பார்ப்போம். நம்ம வலிச்சு வைக்கிறது எப்படிங்கிறதையும் காட்டுறேன். இங்கே நீங்கள் பார்க்க முடியும். அப்படியே இந்த பெரிய மண்வெட்டி வச்சு கீழே வச்சு இழுக்கிறோம். இந்த உருது உதிரி மண்ணுகளை எடுத்து இந்த செடியோட மூட்டு பகுதியில் அப்படி வைக்கும். நமக்கு காற்றுல ஆடாமல் இருக்கும். அப்புறம் புல் வளராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வளரும். இனிமே பார்த்திங்கன்னா செடி அடர்ந்துட்டு இப்போ இருக்க குட்டி குட்டி இந்த களைகளெல்லாம் நம்ம வலிச்சிருவோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த நிழலில் அடுத்து பெரிய புல்லாக வளராது, மூட்டு புல்லுன்னு சொல்லுவோம். இந்த தூர் பகுதிகளில் கண்டிப்பாக வரும். அதை நம்ம கையால் பார்த்து எடுத்துடலாம். இப்போ காலையில் ஒரு ஆறே முக்காலுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். எப்படியும் இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் எனக்கு இந்த வய ஃபுல்லாக வேலை இருக்குது. இப்போ நான் தனியாக இருக்கேன். அடுத்து அப்பாவும் வருவாப்பில், பார்ப்போம் தொடர்ந்து. நீங்கள் பார்க்க முடியும், நம்ம மண்வெட்டியால் அங்கேருந்தே இந்த சைடில் இருந்த புல்லை புல்லாக அப்படியே கொத்தி போட்டே வந்திருக்கோம் இங்கே வரைக்குமே. அப்புறம் திரும்ப அங்கேருந்தே ரிட்டன் வலிச்சு வருவோம். வலித்து அந்த தண்டு பகுதிகள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த காற்றுல ஆடி அந்த இடம் ஃபுல்லாக பொடி ஓட்டையாக இருந்திருக்கு. இந்த ஓட்டையை தான் நம்ம நிறத்த போகிறோம். அப்புறம் அந்த மாதிரியான பொடி புல்லும் உள்ளே முங்கிரும், அந்த மண்ணுக்குள்ளே திரும்ப தழுக்காது. தொடர்ந்து பார்ப்போம்.
மட்டியை புறம் பறிக்க குமிட்டிக்கிட்டு கிடக்கும்.
ஏதாவது நடக்கட்டும், வேலை சுத்தமாகும்.
போய் சாப்பிடலையோ?
ஆம்பரை தான் சாப்பிடுவேன். இப்போ டீ குடிச்சோன்னு எங்கே சாப்பிட முடியும்?
அப்போ அங்கே வெண்டை குளத்துக்கு இங்கே வந்து என்னமோ காரை தூக்கி வைக்குங்களா?
வாரம் இருக்கட்டும்.
காரை கழுவிட்டியா?
இந்த சைடை ஓரளவு நெருக்கிட்டோம். அப்புறம் அந்த தட்டு ஈரமாயிட்டுன்னு சொல்லி அந்த பக்கமாக போயிட்டோம். மணி இப்போவே பார்த்தீங்கன்னா பத்து. இப்போ தான் சாப்பிட போகிறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலே டாடி அப்பா டீயும் சாப்பாடும் கொண்டு வந்துட்டாப்புல. சாப்பிட்டு ஆரம்பிப்போம். ஆட்டுக்குட்டி வயிறு பசியில் இருக்கும்னு சொல்லி அப்பாவை அனுப்பி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போவே பத்தரை மணி ஆயிட்டு. நம்ம ஆரம்பித்து அந்த சைடை முடிச்சிட்டோம். அதில் ஒரு நாலு தட்டு முடிச்சிருக்கோம். இது கொஞ்சம் ஈரமாக இருக்குன்னு விட்டுட்டோம். அப்புறமா இதில் ஒன்று இதில் ஒன்று மாத்திரம் இருக்குது வலிக்க வேண்டியது. இந்த பக்கம் ரெண்டு முடிச்சிருக்கோம். இதில் அப்பா அதை முடிச்சாப்புல, நம்ம அதை முடிச்சுட்டு சாப்பிட்டோம். இதை முடிச்சுட்டு ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் இதில் ஒரு மூணு தட்டு இருக்குது. பார்ப்போம் எவ்வளோ நேரம் வெட்டுதோம். வெயில் அடிக்க ஆரம்பிச்சுன்னா ஒவ்வொரு வெயிலாக வருது இன்றைக்கி. பார்த்தீங்கன்னாலே தெரியும் சரியான வெயில், மண்டையை பொழக்கு. ஏற்கனவே நம்ம மொட்டை மண்டை வேறு. கடைசியாக ஃபைனலாக முடிப்போம் எடுத்துகிட்டு. அதாவது ஒரு ஓரளவு பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஐநூறுரூவா சம்பளம் அந்த மாதிரியான ரேஞ்சுக்கு வெட்டிட்டோம், போதும். இங்கே விவசாய வேலைகளுக்கு எல்லா டைமும் நம்ம எந்திரம் வச்சு வேலை பார்க்க முடியாது. இந்த மாதிரியான பயிர் வகைகளுக்கு நம்மளே செஞ்சாக வேண்டியிருக்கும். எல்லாரும் விவசாயம் பழகுவோம், விவசாயம் காப்போம்னு சொன்னால் போகாது. முடிஞ்ச வரைக்கும் நிறைய பழகி வச்சுக்கிடுங்க. ஏன்னா இந்த நேரமும் நமக்கு ஆளும் கிடைக்காது. நம்ம தனியாக ஒரு சில நேரம் இந்த மாதிரியாக செய்ய வேண்டிய சூழ்நிலைகளும் வரும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் கரெக்டாக பதினொன்றரை மணி, சரியான வெயில். ஆடி காற்று எங்கே போச்சுன்னே தெரியலை, பயங்கர வெயில் ஆகிட்டு. இந்த மண்வெட்டியை பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படியே வெயிலுக்கு மின்னும். இந்த பாலிசான இடமா அப்படியே வெயிலுக்கு மினுங்க ஆரம்பிச்சிட்டு நம்மளும் ஓரளவு வெட்டி பார்த்தோம். இதில் ஒரு மூணு தட்டு, அப்புறம் இந்த சைடை ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். இந்த நீரோடையெல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி அதாவது களை வெட்டலை, நமக்கு செடி பெருசாக வளர்ந்துட்டு இந்த சை கீழே இருக்க மண்ணை முதல்ல லைட்டாக அந்த களைகளை ஒரு கொத்து கொத்திட்டு அப்படியே சைடில் வலிச்சு வச்சுருக்கோம். இந்த செடிகள் காய் காய்ச்சாலும் ஆடாமல் இருக்கணும், அதுக்காக தான் காற்று நேரங்களில். தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்தடுத்த நல்ல. காலையில் ஒரு எட்டு மணிக்கு ஆரம்பித்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அஞ்சு நாற்பத்தஞ்சு சாயங்காலம்.
சூரியன் மேற்க மறைய போகிற டைம் ஆயிட்டு நம்ம இந்த ஒரு தட்டை முடிக்க வேண்டியிருக்கு. அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கே அப்பா பக்கத்தில் இதே மாதிரி ஒரு தட்டு இருக்குது, பார்க்கலாம் நீங்களே. இது வெட்டாத இடம். அதாவது நம்ம இந்த மண்வெட்டியை வச்சு அப்படியே நீரோடைகளில் இருக்க புல்லை முதல்ல ஸ்டார்டிங்கில் அங்கேருந்து கொத்தி போக போகிறோம். அப்புறம் அங்கேருந்து வலிச்சு சைடில் வைக்க போகிறோம். அந்த மாதிரியாக அவ்வளோதான். அப்போ நமக்கு உரம் போடும்போது இந்த செடிகள் மாத்திரமே எடுத்துக்கிடும். சரி அம்மா காலையில் தேவைப்படுங்களா? ஆறு முப்பது இருட்டிட்டு வீட்டுக்கு நம்மளும் கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு முடிச்சிருக்கோம் அப்படின்னு. வெண்டையை மாத்திரம் முடித்தோம். கேந்தி பூ காலையில் நாளைக்கு ஆரம்பித்தோம்னா நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே முடிச்சிடலாம். இப்போ நமக்கு அந்த நீரோடையை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதில் பொடி பொடியாக இருக்கலாம் கீரை தண்டு, தண்டங்கீரை. அப்பா கையிலையும் தண்டங்கீரை இருக்குது வீட்டு கறிக்கு.